தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். அன்பான இகலோக வாசிகளுக்கு பரலோக வாசியாக ஞான ஒளி துணை கொண்டு பல மெஞ்ஞான உண்மைகளை கூற வந்திருக்கிறோம். வாசியோகத்தில் முதல் படி சித்தர்களை வணங்கி குலநாதனை வணங்கி அசைவ உணவுகளை தவிர்த்து போதை வஸ்துக்களை உண்ணாமல் சுகாசனத்தில் அமர்ந்து கணபதி மந்திரத்தை முதலில் சொல்ல வேண்டும். ஓம் கங் கணபதியே நமக என்று ஒவ்வொரு கோஷம் ஐந்து கோஷத்தில் ஒவ்வொரு கோஷத்திலையும் நம் மனதையும் எண்ணத்தையும் வைத்து ஐந்து மந்திரங்களை உங்களுக்கு கூறுகிறேன். அந்த ஐந்து மந்திரங்களை நீங்கள் ஐந்தைந்து நாள்கள் ஒவ்வொரு மந்திரமாக கூறி வர வேண்டும். பிருத்திவிக்கு ஓம் ஐம் நம்லம் ஸ்வாகா, அப்பு ஓம் ஸ்ரீம் வம் வசிவசி ஸ்வாகா, தேயு ஓம் க்ளீம் ரம் ஸ்வாகா, வாயு மந்திரம் ஓம் ரீம் எம் ஸ்வாகா, ஆகாயம் ஓம் சௌம் அம் ஸ்வாகா. இது முறையாக ஐந்து கோஷங்கள். அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இந்த ஐந்து கோஷங்களுக்கு உண்டான மந்திரங்கள் ஓம் ஐம் நம் லம் ஸ்வாகா, ஓம் ஸ்ரீம் வம் வசி வசி ஸ்வாகா, ஓம் க்ளீம் ரம் ஸ்வாகா, ஓம் ரீம் எம் ஸ்வாகா, ஓம் சௌம் அம் ஸ்வாகா என்று தினமும் ஐந்தைந்து நாள்கள் ஐந்து நாட்களுக்கு இந்த ஒரு மந்திரம் சொல்லணும். ஓம் கங் கணபதி நமக சொல்லிட்டு ஓம் ஐம் நம் லம் ஸ்வாகா, ஓம் ஐம் நம் லம் ஸ்வாகா, ஓம் ஐம் நம் லம் ஸ்வாகா என்று கூறி வர வேண்டும் ஐந்து நாள். பிறகு மீண்டும் ஐந்து நாள் ஓம் கங் கணபதி நமக சொல்லிட்டு ஓம் ஐம் நம் லம் ஸ்வாகா, ஓம் ஸ்ரீம் வம் வசி வசி ஸ்வாகா, ஓம் ஸ்ரீம் வம் வசி வசி ஸ்வாகா என்று இரண்டாம் மந்திரத்துக்கு வந்துடணும். முதல் மந்திரத்தை ஒரு தடவை சொல்லிவிட்டு ரெண்டாம் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்படி ஐந்து ஐந்து நாட்களுக்கு இந்த ஐந்து மந்திரங்கள் இருபத்தஞ்சி நாட்கள் வரும். அப்போ சுவாசம் இடது பக்கம் போகுதா வலது பக்கம் போகுதா அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். அதில் கீழே தொட்டு போகிறது பிரிவி, ஓரமாக தொட்டு போகிறது அப்பு தத்துவம், மேலே தொட்டு செல்வது தேய் தத்துவம், தண்டை தொட்டு செல்வது வாயு தத்துவம், எங்குமே தொடாமல் செல்வது ஆகாய தத்துவம். இதில் அந்தந்த தத்துவம் செல்லும்போது செய்யக்கூடியது செய்யக்கூடியது என்று பல நிலைகள் உள்ளது. அது நம்ம புத்தகத்தில் வாங்கி படித்தா உங்களுக்கு தெரியும். வாசியோகத்தில் மெய்ஞானம் அப்படிங்கிற புத்தகத்தில் நான் தெளிவாக கொடுத்துருப்பேன். நமது தேகத்தில் தனஞ்சயன் என்ற வாயு மூலாதாரத்தில் அடைபட்டு கிடக்கிறது. மூலாதாரம்னா இங்கே தொப்புள்குடி, தொப்புள்குடியிலிருந்து சிரசில் இருக்கக்கூடிய அந்த நாடு நாடி நடுநாடி. இந்த வாயு மனிதன் இறந்த பிறகு பதினைஞ்சு நாள் கழித்து உடலை விட்டு வெளியேறும். இந்த வாயு பேட்டரி போல் உனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாயு தான் நமது வாசியோகம் செய்ய செய்ய அது உஷ்ணமாகி மேலே விரிவடைந்து வரும். காற்றை சூடாக்கினால் என்னாகும்? விரிவடையும் தன்மை உடையும். அப்படி அது அந்த காற்று விரிவடையும். அப்படி தனஞ்சயன் வாயு விரிவடைந்து மேலே பல நிலைகளை கடந்து சகசரம் வரை சென்று அதை சூடாக்கும். அதிலிருந்து வரும் அமுத நீர் தான் நமது சூட்சும தேகத்துக்கு உணவு. நாம் இந்த தேகத்தை நம்பக்கூடாது. இது அன்னதேகம். இதை வைத்து நம் சூட்சும தேகத்தை வளர்க்க வேண்டும். அன்னதேகத்தை வளர்த்தார் அது மண்ணுக்கு, சூட்சும தேகத்தை வளர்த்தார் நம் வான்மண்டலத்தில் எங்கும் செல்லலாம். இந்த மனித தேகத்தில் சூட்சும தேகம் இல்லை என்றால் நாம் பிறந்தே பயனில்லை. ஏனென்றால் நாம் இந்த சூட்சும தேகத்தை வைத்து கொண்டு தான் எந்த லோகத்துக்கும் செல்ல முடியும். பூத உடலை வைத்துக்கொண்டு இங்கிருந்து எங்கும் செல்ல முடியாது. உடலை வளர்க்க பாடுபடாதீர்கள், உயிரை வளர்க்க பாருங்கள். உங்கள் உயிர் இந்த உடல் அல்ல, அது வெறும் பிணம், உயிரில்லா பிணம். நம்முடைய வாயுக்களால் மற்ற கதிர்களை ஈர்த்து கொண்டு இந்த உடல் செயலாற்றுகிறது. வாயுக்கள் செயலிழந்து விட்டால் இந்த உடல் இயக்கம் நின்றுவிடும். அதற்குள் நாம் சுகாரித்து கொண்டு உடல்நிலை அல்ல உயிர் வளர்க்க என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தனை செய்யுங்கள். பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடலே உனக்கு எதிரி. நீ வென்றால்தான் பிரம்மம் என்ற நிலைக்கு செல்ல முடியும். பஞ்சபூதத்தை வெல்லும் ரகசியத்தை மரணமில்லா பெருவாழ்வு என்ற புத்தகத்தில் கூறியிருக்கிறேன். ஒவ்வொரு கிழமையிலும் எந்த க கலையில் விழிக்க வேண்டும் என்பதை வாசியோகத்தில் நித்தியலோகம் என்ற புத்தகத்தில் கூறியிருக்கிறேன். அந்தந்த கிழமையில் அந்தந்த கலையில் நாம் விழித்து செயலாற்ற வேண்டும். இப்படி யோகத்தில் இருக்கும்போது பல சித்துக்கள் நிலையும் நிகழும். இந்த பரலோகவாசிக்கு யோகத்தில் இருக்கும்போது அண்ணாக்கிலிருந்து சிவப்பாக திட்டு திட்டாக திரவம் வரும். அதை ஒரு துண்டில் எடுத்து பார்க்கும்போது மஞ்சளாக மாறிவிடும். அதை எடுத்துக்கொண்டு குருநாதரிடம் சென்று காட்டுவேன். அவர் அது ஒன்றுமில்லை, அது தலையில் உள்ள கசடு, அது வெளியேறிய பின் அமுதம் சுரக்கும் என்று கூறுவார். தியானத்தில் இருக்கும்போது தலையில் பத்து கிலோ பந்தை தூக்கி வைத்த மாதிரி இருக்கும். பயந்து போய் விழுத்து விடுவேன். பிறகு குருநாதரிடம் சென்று இதை பற்றி ஆலோசிப்பேன். இந்த வாசியோகம் செய்ய மலம் கூட மாறும், பச்சையாக வரும். இதுவெல்லாம் ஏன் என்று குருநாதரிடம் கேட்பேன். அவர் உடல் குற்றம், பிறவி குற்றம் எல்லாம் வெளியேறிவிடும் என்று கூறுவார். மனிதனாக பிறந்தால் மட்டும் போதாது, நமது சூட்சும தேகத்தை இறைவன் கொடுத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவையெல்லாம் சித்திக்கும். மனிதரில் கண், காது, பிற அவயங்கள் இல்லாமல் பிறப்பது போல் இந்த அவயத்தையும் எல்லோருக்கும் கொடுப்பதில்லை. பிராப்தம் இருந்தால்தான் இந்த அவயம் கொடுக்கப்படும். இந்த அவயம் இருந்தால் மட்டுமே வாசியோகம் சித்தியாகும். சாப்பாட்டு ராமன்களுக்கு இது கிடைக்காது. எந்த சித்தராவது உடல் பருமனாக உள்ளதை பார்க்க முடியாதா? முடிகிறதா? வயது ப வயிறு பெருசாக இருக்கும். ஏனென்றால் அது அனைத்தும் காற்று. காற்றை சுவாசிக்க வேண்டும். அதுவும் நுரையீரல் வழியாக செல்லாமல் நாசி வழியாக மேலே சென்று அண்ணாக்கு வழியாக சகசரம் சென்று அடைய வேண்டும். இப்படி செய்வதனால் ஆயுள் கூடும், பல வித்தைகள் உங்களுக்கு கிடைக்கும், பசி தாகம் ஏற்படாது, உணவில்லாமல் எத்தனை நாள் வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த பரலோக வாசிக்கு சுவாசம் வெளியே போவதே கிடையாது. இந்த சுவாசம் மேல் நோக்கி நெற்றிக்கு சென்று பின் சகசரம் சென்று அங்கேயே மீண்டும் திரும்பி மீண்டும் மீண்டுமாக அங்கே உள்ளேயே சுவாசம் நடந்து கொண்டிருக்கும். வாசியோகத்தில் இருக்கும்போது சுவாசம் அப்படியே ஒடுங்கிவிடும். எப்படி ரசம் கலக்கிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அது அப்படியே மண்டியெல்லாம் கீழே தங்கி மேலே தெளிவாக இருப்பது போல், எண்ணமெல்லாம் அடங்கி தெளிந்த நீர் போல் சற்றும் சலனம் இல்லாமல் அப்படியே அசைவிட்டு நின்றுவிடும். இப்படியெல்லாம் தினமும் பார்த்து கொண்டிருந்தால் இப்படி இருக்கும். இகலோகத்தின் மேல் நாட்டம் வராது. இகலோகத்தை பார்க்க இங்கே எல்லோரும் பிணமே, யாரும் உயிருடன் இல்லை. இது மயான பூமி. இங்கு பிறந்ததெல்லாம் மயானத்துக்கு சென்றுதான் ஆக வேண்டும். வரும் போகும் பிணங்களை நம்பி நீ நீ வரும்போகும் பிணங்களை நம்பி நீ உட்கார்ந்திருக்காத. நீ கடை தேறும் வழியை பார். நீ இந்த உடல் அல்லை என்ற கருத்தை கொண்டு நீ காற்றாய் ஒளியாய் இங்கு அடைபட்டு கொண்டிருக்கிறாய். அதை யோக முறையில் யோக முறையில் விடுத்து ஒளியாக செல்வதே உன்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும்.